அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். இன்றைக்கி வந்து முக்கியமாக மறுபடியும் நான் வந்து அந்த அழகான ராட்சசியினுடைய அந்த பதிவு பற்றி தான் சொல்லலான்னு. ஆனால் இது வந்து நான் நேற்றே சொல்ல வேண்டியிருந்தது. ஆனால் இன்றைக்கி எபிசோடும் நீங்கள் பார்த்துட்டு பின்னாடி அதுக்கப்புறம் வந்த விஷயந்தானே நம்ம பேசணும்னு நினைக்கலாம். ஆனாலும் அந்த இவங்க வந்து அந்த சௌந்தர்யாவுனுடைய ஒரு விஷயங்கள் வந்து எந்த இடத்துலையுமே எதை பதிவு பண்ணாலுமே அவங்க வாய்ஸ் அவுட் பண்ணுறதுக்காக இப்போது இராணுவம்லாம் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒன்று பயங்கரமாக ஒன்று பண்ணுறதோ இல்லை பயங்கர சண்டை மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து அதை ரொம்ப அமக்கலமாக பண்ணி ஏதாவது ஒரு வகையில் நம்மளை வெளிப்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி இல்லை. நேச்சுரலாகவே ஒரு சண் ஒரு கோபம் உள்ளே வருது. ஆனால் அதை வெளிப்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னா அந்த வாய்ஸ் வந்து உங்களுக்கு பிரச்சனை. அது முதல் எபிசோட்லேயே நான் சொன்னேன் உங்களுக்கு, போன முறை அவங்கள பற்றி போட்ட வீடியோவிலேயே நான் சொல்லியிருந்தேன். அந்த ஒரு காது கேட்காதவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி வாய்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அதுக்கு ஒரு வியூவர் கூட போட்டிருந்தாங்க, தொண்டை கட்டி போயிருந்தா கூட நம்மளால் வந்து ரொம்ப எனர்ஜி இது பண்ணி தான் உடம்பு வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி வந்து அந்த வாய்ஸ் அவுட் பண்ணணும்னு வரும்போதெல்லாம் என்ன ஆகுதுன்னா ஹோல் பாடி எடுத்து பண்ணுற மாதிரி இருக்குது உங்களுக்கு. ம சாதாரணமாகவே அவ எதனா எக்ஸ்பிர அந்த அதனால தான் அவளுக்கு அந்த இதுவே வந்திருக்கும். அந்த முகத்தில் ஒரு மாதிரி எக்ஸ்ப்ரெஷன் பார்க்குறது, வாயை சுழிக்கிறது, கண் இது பண்ணுறது, முடியை சிலுப்புறது, இது எல்லாமே அந்த வாய்ஸால் சாதாரணமாக எல்லாராலும் சொல்ல முடிகிற விஷயத்துக்கு ஸ்ட்ரெயின் ஆகுது. அதனால் கடவுளாகவே ஏற்படுத்தப்படுற விஷயங்கள். பிறக்கும்போதே வேறு சில பிரச்சனை இருக்கிறவங்க எக்ஸ்ட்ராடினரி நாலேஜ் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு காரணமே என்னென்னா, இயற்கை என்ன பண்ணும், தானாகவே அதுக்கு வேறு ஒரு ஆப்ஷன்ஸை கொடுக்கும். அந்த மாதிரி தான் ஒரு ஒரு விஷயங்களுக்கும் நம்ம வாயால் பேசும்போது அந்த குரல் இதுவாகுதுன்றதுனால சின்ன வயசுலேருந்தே முகத்தில் ஒரு எக்ஸ்ப்ரெஷன் காட்டுறது, தலையை கோவமாக இப்படி செ செலுப்புறது, இதெல்லாம் வந்து நேச்சுரலாக வர விஷயம். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த நான் அந்த இதில் கோபி சுதாகர் இதில் வர மாதிரி அவங்க இவர் இவங்க அப்படி தான்டா நான் பேசுவேன், அப்படி தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிற மாதிரி, இதில் வேறு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ராயன் வந்து ராயனுக்கும் வந்து ரொம்ப சும்மா ஒரு சாக்லேட் பாய் மாதிரி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்தது. இதில் மெயினாக அந்த ராணுவுக்கும் அந்த இதுக்கும் ராயனுக்கும் நடந்த ஒரு சண்டையில், ஒரு அடிச்சுக்கிற அளவுக்கு போன ஒரு சண்டையில் மறுபடியும் வந்து இது வந்து ராயன் வந்து மறுபடியும் எடுத்து சண்டைக்கு போகிறதுக்கு, பேச்சு வாக்கில் சண்டைக்கு போகிறதுக்கு இருக்கும்போது முதல்ல சௌந்தர்யா தான் பார்த்து பேசு பார்த்து பேசு, பேசும்போது பெருசாக எதனா வார்த்தைங்களை விட்டுறாதுன்னு சொல்லிக்கிட்டே தான் அந்த அவன் அதே கூடவே ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் அந்த கூட அந்த ஒரு காட்டன், பியூர் காட்டன், அந்த பெங்கால் காட்டன், அந்த மாதிரி வந்து கலம்காரி காட்டன், அந்த செட்டிநாடு காட்டன், அந்த சேரீ, அது பாவடையாக இருக்கட்டும், அது இதுவாக இருக்கட்டும், அந்த ப்ளூ கலர் சேரீ, அந்த ஒரு சிம்பிள் ஓ மறுநாளே ஒரு செமையான ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலும் அதுவும் ஒரு காட்டனாவோ இல்லை ஒரு கன்வீனியன்ட் ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஆனால் அது ரொம்ப ஒரு மாதிரி இதுவாக இருக்காது, ரொம்ப மெலிசாக ஒரு இது போட்ட மாதிரி ரொம்ப ரொம்ப துணியை குறைச்சி இருக்கிற மாதிரி இருக்காது. அதில் ட்ரெஸ்ஸிங் சென்ஸுன்னு எடுத்தாலும் அவ்வளோ அழகு தான். அதை வந்து அவ்வளோ இது இருக்குது உங்களுக்கு உண்மையிலே. எக்ஸ்பிரஷன் பண்ணால் கூட நம்ம இந்த இடத்துல காட்டிக்கணும் தன்னன்றதுக்காக பண்ணுறதில்லை எதுவுமே. அந்த மாதிரி அந்த முதல்லயே சொல்லியே கூட்டின்னு வர்றது, அங்கேருந்து வரும்போதே வந்து ராயனுக்கு பார்த்து பேசு பார்த்து பேசு, வேர்ட்ஸ் விட்டுடாத பேசுன்னு சொல்லிக்கிட்டே வந்து மறுபடியும் பேச்சு ஸ்டார்ட் ஆகும்போது இதுக்கும் வந்து ராணுவுக்கும் ராயனுக்கும் ஸ்டார்ட் ஆகும்போது ராயன் வந்து இது வந்து ராணுவ வந்து ஜாக்லினை பார்த்து ரொம்ப ஒரு வார்த்தை. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குது, இந்த மூடு அப்படின்றதுலேயே நிறைய விஷயம் இருக்குது. இந்த பதிவு நான் சொல்கிறதுக்கே ரெண்டு மூணு விஷயம் வரும். ஜாக்லின் நம்ம இது சௌந்தர்யாவை மட்டும் பாயிண்ட் பாயிண்ட் அவுட் பண்ணுறதில்ல. இதில் இந்த வாயை மூடுன்றது, பேசாதன்றது, மூடுன்றது, இதில் எல்லாமே டிஃபர் ஆகுது. பயங்கர வித்தியாசங்கள் இருக்குது உங்களுக்கு. கையை வந்து இடுப்புக்கு கீழே காமிச்சு நீ பொத்து அப்படின்றது, இல்லை நீ கூட சொல்லாத வெறும் பொத்துன்றது, அதுக்கு எல்லாத்துக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது. அதுக்கு வந்து எல்லாம் டிஃபெண்ட் பண்ணுற மாதிரி பேசக்கூடாது. இல்லை இல்லை நான் இப்படி தான் சொன்னேன், வாய் மூடுன்னு சொன்னேன், பேசாதன்னு சொன்னேன், அத்தை சொன்னேன் இத்தை சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அது பாடி லாங்குவேஜ்லேயே தெரியும் உங்களுக்கு. அதை மீன் பண்ணி சொல்கிறீங்களா, எவ்வளோ கேவலமாக மீன் பண்ணி சொல்கிறது, இல்லைன்னா அதை வந்து சாதாரணமாக சொல்கிறதுன்றது. இது அந்த வாயை மூடுன்றாலும் ஷட்டப்புன்னாலும் பேசாதன்னாலும் நீ பொத்துன்னாலும் இல்லை ஒரும் பொத்துனாலும், ஒரும் பொத்துன்றதுக்கும் நீ பொத்துறதுக்கும் வித்தியாசம் வருது உங்களுக்கு. நீ மூடுன்றதுக்கும் மூடுன்றதுக்கும், மூடுன்னு சொ வெறும் மூடு சொல்லி நீ சொல்லாத வெறும் மூடு சொல்லி இடுப்பு கீழே ஃபேஸ் பண்ண மாதிரி கையை காட்டினோம்னா எக்ஸ்ட்ரீம் இது அது உனக்கு ஒரு கெட்ட வார்த்தை சொல்கிறத விட மோசமான விஷயம் அது. அதனால் வேண்டி இதை இதை அப்படியே ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு ஒன்று இதை பற்றி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கை காமிச்சாங்களா, அப்போ வந்து அவங்க இப்படி பேசினாங்களா, அவங்க வந்து இவங்களை வந்து நீ மூடு சொன்னாங்க, நீங்கள் வந்து பேசாதன்னு சொன்னாங்க அப்படின்னும்போது அது வேறு மாதிரி கன்வே ஆகும். ஆனால் நீ நேருக்கு நேரே பார்க்குற, வீடியோ ப்ரூஃபே இருக்குது, கண்ணுக்கு நேரே பார்க்குற, ஆனால் நீ சொன்ன விதம் வந்து நீ மூடுன்னு சொல்லிட்டு அந்த கையை அந்த மாதிரி இப்படி காமிச்சு நீ அந்த ஒரு பாடியினுடைய ஃபேஸ் அந்த இடுப்புக்கு கீழே காமிச்ச மாதிரி அந்த கையில் சொல்லும்போது அது வேறு மீனிங். அது இன்னொருத்தர்கிட்ட எக்ஸ்பிளைன் இல்லை இல்லை நான் பேசாமல் இருந்தால் சொன்னேன், கத்தாதுன்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு அதை மாற்றி சொல்கிறது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொன்ன ஒரு விஷயத்தை மாற்றி சொல்கிறாங்கன்ற விஷயம், மஞ்சரி பண்ணுறாங்கன்றது எல்லாம் நிறைய பேருக்கு அங்கே இருக்கிறவங்க நிறைய பேருக்கு இருக்குது. மஞ்சரி வந்து ஒரு விஷயத்த சொல்லிவிட்டு இல்லை இல்லை நான் இப்படி தான் சொன்னேன்னு சொல்கிற விஷயம் அவங்களுக்கு இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் இதுலேயே வந்து உங்களுக்கு அருண் வந்து நிறைய அருணுக்கு ஆழ் மனசில் முதல்ல ஒரு நாள் ஒரு சண்டை வந்தது அந்த இது மேலே, முத்து மேலே, நீ என்ன நடுவில் இன்ட்ரப்ட் ஆகுது அப்படின்னு வருது. அந்த அருண் வந்து இப்போ எல்லாம் நான் ஓஹோன்னு தூக்கி வச்சுக்கலாம். ஆனால் அருணுக்கு வந்து யாரெல்லாம் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸாக வராங்களோ, யாரெல்லாம் எல்லாரும் கை தட்டுறாங்களோ, அதெல்லாம் நீங்கள் இன்றைக்கி இல்லைன்னா கூட இந்த வாரத்தில் நீங்கள் அருணை வந்து எல்லாரும் பாராட்டியிருந்தாலும் நீங்கள் லாஸ்ட்டு வாரம் வரைக்கும் பாருங்கள், அருணுக்கு யாரெல்லாம் வந்து ஒரு முத்துவாக இருக்கட்டும், அல்லது வந்து தீபக்காக இருக்கட்டும், அல்லது நல்ல ஒரு சௌந்தர்யாவாக இருக்கட்டும், ஒரு நல்ல அடுத்தது இவங்க வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி யார் இது பண்ணாலும் அது அருணுக்கு ஜலஸ் ஆக தான் ஆகுது. அதனால தான் அவர் வந்து நீ எல்லாம் பேச்சு தான் இப்படி இருந்தால் கூட சொல்லலாம், நம்ம பேச்சு வச்சு ஒன்றும் பண்ணிட முடியாது. அதுவும் சூப்பர். முத்து வந்து ஏன் போன போன இதில் போன எபிசோடில் போன சீசனில் பேச்சு வச்சு தான் வின் பண்ணது தான் அப்படின்னு முத்து அது முத்து சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது உண்மையிலே. சொன்ன அப்படிலாம் இல்லை அப்படிலாம் இல்லைன்னு சொல்லாமல் ஏன் போன இதில் பேச்சு வச்சு தானே வின் பண்ணாங்க. இந்த big boss இதுவே பேச்சு வச்சு தாங்க, அதில் பேச்சு வச்செல்லாம் ஒன்றும் பண்ணிட முடியாது பாபா பாபா பாபான் அப்படின்னு அந்த அருண் சொல்கிறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் நோட்டீஸ் பண்ணிங்களா இல்லையான்னு தெரியல, big boss இதில் வந்து சொல்லியிருப்பார் தீபக்கை, இந்த இதுவரைக்கும் நடந்த எல்லா சீசன்களிலேயுமே உங்களை மட்டுமே இந்த விஷயத்துக்கு பாராட்டுறேன் அப்படின்னு தீபக்கை அவர் இவர் சொ பிக் பாஸில் அவர் சொல்லும்போது நீ அவங்க கரெக்டாக வீடியோ ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, அருண் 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 முகத்தை தான் காட்டுறாங்க. அருண் முகத்தில் அவ்வளோ பயங்கர ஐயோ இது அப்படின்னா பண்ணிட்டார் பெருசாக அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேஸ் காட்டினார் அவர். அதே மாதிரி தான் வேறு யாருன்னா சௌந்தர்யா கூட இப்போ வந்து ராணாவை பற்றி சொல்லும்போது யாரை நீங்கள் வந்து ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸாக பார்க்குறன்றதுக்கு அவர் சில எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்து சொல்கிறதையும், ஏன்னா அது நல்லா இருக்குது, இவளது நோட்டீஸ் ஆகும், ஜனங்க இதை பார்ப்பாங்க, இதை ரசிப்பாங்க, இல்லை இவங்க பாராட்டுதலுக்கு உரியாதான் ஆக போகிறாங்க என்னும்போது அருணுடைய இது மாறுது உங்களுக்கு. அருணுக்கு வந்து என்ன ஐயோ இது பெரிய விஷயமா, இது என்ன பெரிய விஷயமான்றதுக்கு மனசில் வருது. ஒரு ஸ்டெப்பு கூட போகும்போது தான் உனக்கு வந்து ஆக்ஷனாகவே மற்றவங்கெல்லாம் பண்ணாத விஷயம், முத்து பார்த்து சொல்ல உங்களுக்கு உனக்கெல்லாம் வாய் தான், வாய் வச்சு ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாபா பாபா பா தான் ஒன்று பார்த்துடலாம் ஆகட்டும்ன்றது அந்த இது. அதே மாதிரி தான் உண்மையிலேயே மஞ்சரியை ஃபஸ்ட்டு கை காமிச்சு வணக்கம் சொல்கிறது, இதே ரியா சொல்லும்போது எல்லாம் திட்டிட்டு தானே இருந்தாங்க, சாரி அப்படின்னு சொல்லிட்டு கை கூப்பி பண்ணும்போது ரியா பண்ணும்போது ஆமாம் அது நல்லா இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருந்தது. உண்மையிலேயே அருண் வந்து ஒரு இடத்துல அவங்களெல்லாம் பார்த்தா நான் பஸ்ஸை விட்டு கூட இறங்கி போயிடுவேன், அவங்கள பார்த்தா கூட இது பண்ண அப்படின்னு சொல்கிறது தான். அந்த அந்த இடத்துல மஞ்சரி கிட்ட ஃபேஸ் பண்ணது இது இதோட விட்டுருங்க போதும், உங்ககிட்ட நான் பேச்சு வச்சுக்கல அப்படின்ற மீனிங்கில் தான் சொன்னது. அதே மாதிரி தான் அவருக்கு முத்துக்குமார் மேலேயும் இருக்குது. எனக்கு முன்ன ஒரு விஷயத்தில் முத்துக்குமார் கூட எனக்கு மாற்றி மாற்றி பேசுகிறாருன்னு அத்தை பிடிச்சிக்கிறாரு. அது என்னதுன்னா அவர் ஃப்ரெண்டுன்னு சொன்னதுக்கு அவர் ஃப்ரெண்ட்லியாக தான் சொல்றார் ஒன்று, ஃப்ரெண்டுன்னு சொன்னால் தப்பாக போயிட போகுதுன்னு சொல்லிட்டு. அது இதே மாதிரி ரஞ்சித்து கூட தான் உங்களுக்கு வந்து இவருக்கு சாச்சனாவுக்கு ஒரு சின்ன அந்த ம விஜய் சேதுபதி கேட்கும்போது ஒரு சின்ன சப்போர்ட் ஒன்று பண்ணது உங்களுக்கு. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய அந்த இப் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக தெரியும். இந்த வாரத்தில் வந்து இப்போ எல்லாரும் பாராட்டியிருக்கலாம், தூக்கி பிடிச்சி பேசுறது இது கூட போயிட்டு ஒரு ஹீரோ ரேஞ்சுக்கு ஏன் இது ஆனந்திக்கு வந்தது பாருங்கள் சந்தேகம், இது எதுக்கு அருணுக்கு போயிட்டு ஒரு ஹீரோ மாதிரி போயிட்டு இந்த மாதிரி ஜாக்லின் போயிட்டு இந்த மாதிரி ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாங்க, நீங்கள் அப்படியே சூப்பராக இருந்தீங்க இந்த வாரம் அது இதுன்னு சொல்லிட்டு ஏன் சொன்னீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்கன்னு ஆனந்தி அவங்க போயிட்டு முத்துக்கிட்ட கேட்டிருந்தாங்க பாருங்கள். முத்து மேக்ஸிமம் அதாவது வந்து பெரிய வில்லங்க ஒன்றும் பண்ணுறதில்ல, தன் பேச்சால் நல்லா காமிச்சிக்கிறது முத்துன்றதே அதுவே ஒரு பெரிய குற்றம் ஆகிடுங்களா உங்களுக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டேலண்ட் இருக்கும். ஒரு உந்தெல்லாம் ஒரு பேச்சு தான், எல்லாமே அப்படி தான். பிக் பாஸில் வர எல்லா விஷயமே பேச்சு வச்சு தான் உங்களுக்கு ஸ்கேல் பண்ண பண்ணுது, அதை வச்சு தான் எல்லாமே உங்களுக்கு நீ நல்லது சொன்னியா, இல்லை நீ அப்படி சொன்ன இப்படி சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு தான் டிஃபைன் பண்ணப்படுது எல்லாத்தையுமே. அந்த பேச்சு தான், அதுதான் மூலதனமே அதுக்கு. ஒரு மனசு ம மைண்டு கேம் இது. அந்த மைண்டுன்றதை வெளிப்படுத்துகிற விஷயம் பேச்சு தான். அந்த பேச்சுலேயே நீ வந்து எப்படி ஆட்டிடியூட் காட்டுற, நீ வந்து சாரின்னு சொல்லும்போது கையை கூப்பி எப்படி வந்து சொல்கிற, மூடுன்னு சொல்லும்போது எப்படி சொல்கிற, நீ பொத்துன்னு சொல்லும்போது எப்படி சொல்கிற, அந்த மாதிரி தப்பான ஒரு மாதிரி அந்த மூடுன்ற மாதிரி தான் அநேகமாக மியூட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல. உண்மையிலே என்ன ராணுவ என்ன சொன்னதுன்னு தெரியல. ராணுவ வந்து ஜாக்லினை பார்த்து இந்த மாதிரி ஒரு மாதிரி சொல்லும்போது பக்கத்தில் உட்காந்துருந்த சௌந்தர்யா அப்படியே சும்மா காளி மாதிரி எழுந்து இது பண்ணிட்டு பயங்கரமாக, ஏய் வார்த்தையை என்ன விடாத, வார்த்தையை விடாதுன்னு சொல்லிட்டு அது சொன்னா. மறுபடியும் சொ அதே போஸில் அதே கையை காமிச்சு தான் நீ மூடு தான் சொல்கிறாரு அவர். அந்த மூடுக்கு அவர் கை காமிச்ச அந்த ஆங்கிளுக்கு, அவர் அந்த சொன்ன அந்த ஸ்லாங்குக்கு, அந்த அந்த பாடி லாங்குவேஜுக்கு அது ஒஸ்ட்டு மீனிங் தான் காட்டுது அது. அதனால தான் சௌந்தர்யாவுக்கு செம்ம கோவம் வரும். எழுந்து வந்து ஓன்னு கற்று கத்துன்னு கத்திட்டு வார்த்தையை மிஞ்சி பேசாத, வார்த்தையை மிஞ்சி பேசாதன்னு கத்துந்து. அதுக்கு ராணவு அப்படியே உலகமாக கெட்டதை நான் உங்ககிட்ட கண்டுபிடிச்சிட்டேன்ற மாதிரி சௌந்தர்யா கிட்ட தலையை ஒரு மாதிரி இப்படி தலையை சுழட்டி அந்த முடியை இப்படி தள்ளி ராணுவ பண்ணுவார். அவர் வந்து தலையை சுழட்டி இப்படி தள்ளி நான் நான்லாம் உன்ன மாதிரி உன்னை தலையை இப்படி சுழட்டல அப்படின்வார். அதாவது அந்த தலையை சுழட்டி அந்த மாதிரி பண்ணுறது தான் உலகத்துலேயே தப்பு அப்படின்ற மாதிரி ராணுவ ஒன்று பண்ணுவார். அதுக்கு உடனே சௌந்தர்யா தலையை நல்லா வளைஞ்சி மொத்த முடியும் அப்படி தூக்கி தள்ளி தள்ளிட்டு, ஆமாம் அப்படி தான் நான் முடியத்து பண்ணுவேன், அப்படி தான்டா பண்ணுவேன் நான், அப்படி தான் முடிய நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு அவங்க சொல்கிறது. அந்த மாதிரி எதிராளுங்க வந்து ஒரு மாதிரி சொல்லும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் உடனே அப்படியே ஒடிஞ்சிருது, உடனே இந்த மாதிரி தலையை சிலுப்புறது, உன்ன மாதிரி ஒன்றும் நான் தலையை சிலுப்பு மா சிலுப்புறேன்னு சொல்லனா அதையே டிஃபெண்ட் பண்ணிவிடுவாங்க. உனக்கு நான் ஒன்றும் தலையை அப்போ சிலுப்பில் இப்போ சிலுப்பில் இப்படி பண்ணல அப்படி பண்ணல, அது ஒன்றும் கேவலமாக காட்டும். அதை விட ஆமாண்டா அப்படி தாண்டா பண்ணுவேன், தான் பக்கம் தப்பு இல்லைம்போது அடிக்கலாம், எதிரில் இருக்கிறவனா அடிக்கலாம், தான் பக்கம் தப்பு இல்லைன்னும் போது எதிரில் இருக்கிறவங்கள ஒரு ரெண்டு அற விடலாம். அந்த மாதிரி வந்து அவர் சொன்னது வந்து ஆமாம் அப்படி தான் நான் முடிய சிலுப்புவேன் என்னான்ற இப்போ அப்படின்றது ஒரு சூப்பரான ஒரு விஷயம். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த அருணோடைய இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. மெயினாக நீங்கள் எல்லோரும் கவனிக்கணும், யாரெல்லாம் அடுத்தது வந்து கொஞ்சம் எல்லாருக்கூடயும் எல்லாராலையும் போற்றப்படத்தக்கவர்களாக இருக்கின்றார்களோ அவங்க அதை வந்து ஒரு முகத்திலேயே வந்து ஒரு மாதிரி பண்ணுறாரு அருண் ஒன்று. அந்த ஃபஸ்ட்டு இதுவே கூட அந்த ஷேவ் பண்ண முகத்தை அவன் வந்து முத்து இப்படி வச்சுக்கிட்டு இப்படி வந்து கேட்டான் அப்படின்றது, அந்த ஒரு பாடியை மற்றவங்களுடைய அந்த சொல்கிற ஒரு விஷயத்தையே ஒரு நக்கல் பண்ணுறது, பாபா பாபா பா நீ பேச்சு தான் சொல்லி சொல்கிறது. அந்த ஆட்டிடியூடு இருக்கிறவங்க என்ன ஆகும்னா ஏதாவது ஒரு இடத்துல மாட்டுவாங்க கண்டிப்பாக. இந்த மாதிரி வந்து பேசுறதுல நக்கல் படிக்கிறது, அவங்க நடைய நக்கல் பண்ணுறது, அவங்களுடைய பார்வையை நக்கல் பண்ணுறது, அவங்களுடைய விஷயங்களை அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் அந்த மாதிரி விஷயங்களை ஒரு நக்கல் பண்ணி நீ சொல்கிறதுன்றது ஒரு இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் வந்து அவங்க மாட்டுவாங்க. அதில் ஒரு விஷயம் என்னென்னா, நியாயமே இருக்காது. உனக்கு அவங்க வந்து கொஞ்சம் உன்னை விட மேம்பட்டு வரப்போகிறாங்கன்ற காரணத்தினால பண்ணுற அந்த விஷயத்த அது வந்து நீ கட்டாயம் இப்போதைக்கு அருணுடைய இந்த வாரத்தினுடைய இது நல்லா இருந்தாலும் அருணுக்குள்ளே அந்த ஒரு விஷயம் இருக்குது. இந்த முப்பெரும் தேவர்கள்னு சொல்லிட்டு தனியாக போடலாமா அவங்களுக்குன்னு வீடியோன்னு பார்த்தேன். யார் யாருன்னா அருணுக்கு, தீபக்குக்கு, அதுக்கப்புறம் முத்துக்குமாருக்குன்னு சொல்லிட்டு. இதில் தீபக் வந்து ஸ்டார்டிங்லலாம் அந்த விஷயம் வந்து உண்மையிலே வந்து இந்த இங்கிலீஷ் விஷயங்களுக்கு வந்து இப்படி தான் சொல்லணுன்றது, சிந்தாமல் சாப்பிடுங்கன்னு சொல்கிறது, அதை இப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறது, அது இப்போ அழகாக பண்ணிட்டார். இப்போ வந்து அது ஒரு இதுவாக வந்துட்டதுனால, மொத்தத்துக்குமே அவர் ஹெட்டாக வந்துட்டதுனால அதை வேறு மாதிரி சேனலைஸ் பண்ணிட்டாரு. அதனால் அது பெஸ்ட்டாக போயிடுச்சு உங்களுக்கு. ஆனால் அன்னாட வாழ்க்கையில் வந்து சும்மாவே இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இப்படி உட்காரு, அப்படி உட்காரு, இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்கிறது வந்து அந்த சமயம் கொஞ்சம் அது இதுவாக தான் போச்சு, ஒரு மாதிரி போச்சு. அது இப்போ என்ன ஆயிடுச்சு, அதுவே வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக மாறின மாதிரி ஆயிடுச்சு. அதனால் உனக்கு கொஞ்சம் தீபக் தப்பிச்சிட்டாருன்னு சொல்லலாம். அந்த ஒரு ஒரு இது இருக்குது மூணு பேருக்குமே சொல்கிறேன் நான், ஒரு ஒரு விதத்தில் அருணுக்கும் சரி இதுக்கும் சரி. ஆனால் இவருக்கு ஏற்கனவே அந்த பேச்சு விஷயத்தில் ரொம்ப இது இருக்கிறதுனால அந்த இருக்கிற அந்த ஒரு மாதிரி இந்த தனத்தை ஒரு கெத்துன்னு சொல்லலாம், ஒரு இந்த விஷயம்னு சொல்லலாம். அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் பெருசாக ஒரு வார்த்தையை சொல்லிடக்கூடாதுன்னு பார்க்குறேன். அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் முத்துக்குமார் அது வந்து அது எப்படி பதிவு பண்ணணும், எப்படி பேசணும்னு தெரிஞ்சதுனால ரொம்ப பக்குவமாக அதை ஹேண்டில் பண்ணுறாரு முத்துவை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரி வந்து இந்த வாரத்தினுடைய இது இந்த மாதிரி இருக்குது. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து இது ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஒ ஒருத்தர் சொல்லும்போது அந்த என்ன லாங்குவேஜ் வந்து அந்த பாடி லாங்குவேஜ் என்னவா இருக்குது, அந்த மூடு சொல்கிற விஷயமாக இருக்கட்டும், கை கூப்பி கும்பிட்டு வந்து ஆ போதும் போதும் சாரி சாரி அப்படின்னு சொல்கிற விஷயங்களாக இருக்கட்டும், அதை பேசும்போது அவங்களை என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துலையே அதை ஒடிக்கணும். அதுக்கு விட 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 யாரை ஒடிக்கணும்னு சொல்கிறேன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அவங்கள நம்பி தான் இருக்கிறீங்க, அவங்களோட தான் நீங்கள் பயணப்பட்டாகணும், அவங்க தான் உங்கள் வீட்டுக்கு எதிரில் இருக்கிறாங்க, இல்லை அவங்க தான் உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க, இல்லை அவங்க தான் அவங்க வந்து ஏதாவது ஒரு வகையில் டெய்லி நீங்கள் மீட் பண்ணுவீங்க, அவங்க இல்லாத ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு உங்களுக்கு வா வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்துட்டாலே நீங்கள் ஆரம்பத்திலேயே இதுங்கெல்லாம் ஒன்று ஒரு விஷயத்தையும் வந்து இது பண்ணிடணும். ஆனால் வந்து க டெய்லியே சண்டை சச்சரவு போ அது அதுக்கும் அது அதுக்கும் இது மாதிரி இப்போ மஞ்சரி மேலே ஒரு பாயிண்ட் அவுட் ஆயிடுச்சு பாருங்கள் எல்லாருக்கும், சின்ன சின்ன சின்னதும் ஒரு இது பண்ணுறது மாதிரி, அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கணும். ஆனால் இந்த மாதிரி வருகின்ற விஷயங்களை ஆரம்பத்திலே கண்டுக்கணும், ரொம்ப கவனித்து பார்க்கணும் இந்த மாதிரி விஷயங்களை. அப்போ தான் நீங்கள் வந்து உங்களை சுற்றி யார் யாரெல்லாம் வந்து உங்கள் மேலே வெல்விஷரே இருக்காது, அவங்களுக்கு நீங்கள் வெற்றி பெறத்துல அவங்களுக்கு விருப்பமே இருக்காது. அவங்களுக்கு தான் இந்த மாதிரி பாடி லாங்குவேஜ் எல்லாம் வரும். நீ பொத்து, நீ மூடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து, அதாவது நீங்கள் அது அருண் மாதிரி கூட நீங்கள் இதில் எடுக்கலாம். அருண் மாதிரி ஆளுங்க உங்கள் கூட இருந்தால் கூட ரொம்ப ரிஸ்க்கு.
அருண் மாதிரி ஆளுங்க வந்து ஹஸ்பண்டாக இருந்தால் தப்பிச்சிடலாம். அதுலேயே கூட சில பேர் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்ததானா நீ பெருசா நான் பெருசான்னு வந்ததானா கூட அருண் மாதிரி ஆளுங்க இருக்கிறது பிரச்சனை. ஒரே வீட்டில் அண்ணன் தம்பிங்களாக இருந்தாலோ அக்கா தங்கச்சிங்களாக இருந்தாலோ இல்லை அந்த மாதிரி ஒரே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருந்தாலோ அருண் மாதிரி ஆளுங்க டக்குன்னு ஜல்லாவாங்க. டக்குன்னு அடுத்தவங்க நல்ல பேர் வாங்குறதோ இல்லை அடுத்தவங்களுக்கு ஒரு இது வர்றதோ அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் வந்து அவங்க முடிஞ்ச வரைக்கும் நிறைய விஷயத்தில் அந்த விஷயத்துக்காக நிறைய போராடி அவங்களும் நல்ல பேருங்களாம் எடுப்பாங்க. நல்ல உண்மையிலே நல்ல விஷயங்களும் நிறைய பண்ணுவாங்க. ஆனால் அதில் அவங்க ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, சுற்றி இருக்கிறவங்க தான் ஜாக்கிரதையாக இருக்கணும் அந்த மாதிரி விஷயத்தில். அதுக்கு அருணுக்கு அதே மாதிரி ஒருத்தர் கத்தி பேசுகிறாங்கன்னாலும் ஒருத்தர் பயங்கரமாக பாடி லாங்குவேஜ் எல்லாம் யூஸ் பண்ணி பேசுகிறேன்னாங்களும் அவங்களுடைய மோட்டிவ் என்ன, அதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற விஷயத்துலையும் உங்கள் வாழ்க்கையிலையும் சரி உங்கள் வேலைக்கு போகிற இடத்துலையும் சரி ஒரு ஒரு இடத்துலையும் அதை வந்து கவனிக்கணும். நீங்கள் நீங்கள் ஒரு இடத்துல மட்டும் ரெண்டு மூணு இடத்துல நீங்கள் பார்த்துட்டிங்களான்னா அவங்களுக்கு நம்ம மேலே கடுப்பு இருக்குது, அதனால தான் நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே நியாயம் இல்லைன்ற மாதிரியே போர்ட்ரே பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு பாடம் கற்பித்து ஆகணும். முழு அவங்கள வச்சு அவங்கள விட்டு விலகத்துக்கு வாய்ப்பு இருந்தால் விலகணும். அப்படி இல்லைன்னா அவங்க கூட தான் இருந்து தொலைகிற மாதிரி ஏதாவது ஹஸ்பண்டாகவே இருக்கிறாங்க இல்லை பெத்த பசங்களாகவே இருக்கிறாங்கன்னா அதுக்கு நிச்சயமாக ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அதுக்கேற்ற மாதிரி ஒரு விஷயத்தை செட் பண்ணணும். நீங்கள் அது போனால் போதுன்னு சுற்றி இருக்கிற உறவுகளையும் மனசுகளையும் அவங்களுடைய அந்த ஒரு இதுவை வந்து சும்மா அப்படி கடந்து போயிட்டிங்களன்னா அது எப்பவுமே அது வந்து அந்த பாதை வந்து முட்கள் நிறைந்ததாக தான் இருக்கும் அப்படின்றதையும் நான் இதில் பதிவு பண்ணிக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.